அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படுகின்ற அரசு அர்ச்சகர் மற்றும் ஓதுவார் பயிற்சி பள்ளியில் ஓதுவார் பயிற்சி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஓதுவார் பயிற்சி பள்ளி ஆசிரியர் பணியிடத்திற்கு எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், யார் யார் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன தகுதிகள் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படுகின்ற அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வடபழனியில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஓதுவார் பயிற்சி பள்ளியில் ஓதுவார் ஆசிரியர் பணியிடத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.hrce.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கும். இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு. சென்னை வடபழனி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் ஓதுவார் பயிற்சி பள்ளி ஆசிரியருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த ஃபைல்ல இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றிய அனைத்து தகவல்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. கீழே இதற்கான விண்ணப்ப படிவமும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. சென்னை வடபழனி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் நிர்வாகத்தின் கீழ் புதிதாக தொடங்கப்பட உள்ள ஓதுவார் பயிற்சி பள்ளி முற்றிலும் தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் ஆசிரியர் பணியிடங்களை நேர்முக தேர்வு வாயிலாக நிரப்புவதற்கு தகுதியுடைய இந்து மதத்தை சார்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியிடத்தின் விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. 1. தேவார ஆசிரியர் பணியிடம் 1. சம்பளம் மாதம் ரூபாய் 25,000. கல்வி தகுதியாக சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனங்கள் நடத்தும் 3 ஆண்டு 12 திருமறை பாடப்பிரிவை முடித்ததற்கான தேவார பாடசாலைகள் வழங்குகின்ற சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவதாக இசை ஆசிரியர் பணியிடம் 1. இதற்கான சம்பளம் மாதம் ரூபாய் 25,000. கல்வி தகுதியாக குரலிசையில் 3 வருட பட்டய படிப்பு பெற்றிருக்க வேண்டும் அல்லது இசையில் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். மூன்றாவதாக தமிழ் ஆசிரியர் பணிக்கு ஒரு பணியிடம். இதற்கான சம்பளம் மாதம் ரூபாய் 25,000. கல்வி தகுதியாக தமிழில் இளங்கலை பட்டப்படிப்பு மற்றும் இளங்கலை கல்வியியல் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். விண்ணப்ப படிவம், தகுதிகள் மற்றும் இதர விவரங்கள் www.hrce.tn.gov.in மற்றும் www.vadapalaniandavar.hrce.tn.gov.in என்ற திருக்கோயில் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய தகுதி சான்றிதழ்களுடன் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ 30/9/2025க்கு முன்பாக அனுப்பி வைக்க வேண்டும். அல்லது திருக்கோயில் அலுவலகத்திற்கு வந்து சேரும் வகையில் நேரடியாகவும் கொடுக்கலாம். மேற்கண்ட தேதிக்கு பின் புறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய முகவரி: துணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி, சென்னை 600026 என்ற முகவரிக்கு உங்களது விண்ணப்பங்களை அனுப்பி வைக்க வேண்டும். கீழே இதற்கான விண்ணப்ப படிவமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி, சென்னை. முற்றிலும் தற்காலிக தொகுப்பூதிய வேலைவாய்ப்பு விண்ணப்ப படிவம். விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. மேல் குறிப்பிடப்பட்டுள்ள 3 வேலைவாய்ப்பில் உங்களுக்கு எந்த வேலைவாய்ப்புக்கு தகுதி உண்டோ அந்த வேலைவாய்ப்பின் பெயர் இங்கே எழுதப்பட வேண்டும். தேவார ஆசிரியர், இசை ஆசிரியர், தமிழ் ஆசிரியர், இந்த மாதிரி பதவியின் பெயர் இங்கே எழுதப்பட வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பதாரரின் புகைப்படம் ஒன்று சான்றொப்பத்துடன் இங்கே ஒட்டப்பட வேண்டும். அதாவது ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இங்கு ஒட்டி சான்றொப்பம் செய்ய வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். ஃபர்ஸ்ட்ல பெயர், தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, சான்றிற்காக பள்ளி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். பாலினம் கேட்டிருக்காங்க, ஆண் பெண், உங்க பாலினம் இங்க எழுதிக்கோங்க. அதன் பிறகு நிரந்தர முகவரி, 12 இலக்க ஆதார் அட்டை எண் குறிப்பிடவும், சான்று இணைக்கப்பட வேண்டும். அதாவது ஆதார் காப்பி நகல் இணைக்கப்பட வேண்டும். தொலைபேசி எண் மற்றும் கைபேசி எண் எழுதிக்கோங்க. மின்னஞ்சல் முகவரி, மதம் கேட்டிருக்காங்க, சாதி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பதாரர்கள் 1/7/2025 அன்று 18 வயது பூர்த்தியடைந்தவராகவும் 45 வயதிற்கு மேற்படாதவராகவும் இருக்க வேண்டும். உங்க வயதை இங்க எழுதிக்கோங்க. வயதிற்கான சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். கல்வி தகுதி கேட்டிருக்காங்க, நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதிக்கான சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். உங்க கல்வி தகுதியை இங்க பூர்த்தி பண்ணிக்கோங்க. இதர தகுதிகள் ஏதேனும் இருப்பின் இணைக்கப்பட வேண்டும். இதர தகுதிகள் ஏதேனும் இருந்தால் இங்கு பூர்த்தி பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அரசுதல் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து 1/8/2025க்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும். அதன் பிறகு நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளி அல்லது கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும். குற்ற நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம் பதிவு செய்யப்பட்டுள்ளதா, ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க. நிலுவையில் உள்ளதா, தண்டனை விவரம், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதிக்கோங்க. அப்புறம் விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம் அல்லது பிற நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவம், சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். முக்கியமாக ஒரு குறிப்பு கொடுத்திருக்காங்க. திருக்கோயில் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களாகவோ பணி ஓய்வு வயது 60 வயதை கடந்தவர்களாக இருப்பின் பணி அனுபவம் மற்றும் பயிற்றுவிக்கும் திறன் அடிப்படையில் நியமனம் செய்யப்படும். பொதுவான தகவல்கள் ஏதாவது இருந்தால் எழுதிக்கோங்க. அப்புறம் இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர்களில் அதன் விவரம் இங்கே எழுதப்பட வேண்டும். பெயர், தந்தை, கணவர் பெயர், பதவி, பதவியில் சேர்ந்த நாள், பணிபுரியும் திருக்கோயில், பணிபுரிந்து வருவதற்கான சான்று, நன்னடத்தை சான்று போன்றவை எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதன் பிறகு ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. இந்த உறுதிமொழியை ரீட் பண்ணி விண்ணப்பதாரரின் கையொப்பம், இடம், நாள் எழுதி உங்க விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். ஆகவே சென்னை வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் ஓதுவார் பயிற்சி பள்ளியில் ஓதுவார் ஆசிரியராக பணிபுரிவதற்கு வெளியிடப்பட்டுள்ள காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளத்திலிருந்து உங்களது விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து 30/9/2025 அன்று அல்லது அதற்கு முன்பாக துணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி, சென்னை 600026 என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஆகவே தகுதியுள்ளவர்கள் இவ்வாறு விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.